யாத்தே ஆரம்பிச்சிட்டாங்க அத்தே மறுபடியும். கறிக்கு மீன் கொண்டு வரேன்னு சொன்னவனை காணோம் அத்தே, இன்னும் வெயில் வேற அடிக்குது.
அம்மா, மரியாசப்பா அந்தா வர்றாங்க.
அடே, எப்படா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சு? குப்பை பொறுக்கிற வேலை. அப்படியே 10 பறக்கும் பச்சைக்கடை ஓட்டுன மாதிரி சாக்கோட வர்றான்.
ஏய், தங்கம்.
தங்கம் இல்ல.
ஏய்.
அடே, ஆத்துல வலை விட்டு மீன் பிடிச்சி தரேன்.
நான் மீனுக்கு வலை விடல, நண்டுக்கு வலை விட்டேன். நான் எதுக்கு போனேனோ அது வந்துருச்சு.
அப்ப
உனக்கு ஒரு 500, உனக்கு ஒரு 500, உனக்கு 500, அவளுக்கு 500, 2000.
நண்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
2000, 3000 சொல்றான்.
ஏய், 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 ஏய்.
என்ன நண்டு?
களி நண்டு.
இதுதான் சம்மா நண்டு, களி நண்டு.
எனக்கு
இரு, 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 இரு.
எனக்கு வேணும்.
இது வித்தா எப்படி பார்த்தாலும் ஒரு 3500 ரூபாய்க்கு விக்கும், 3 ரூபாய்க்கு விக்கும்.
எனக்கு தாங்க, நான் பிடிக்கிறேன்.
இந்தா, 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 இந்தா.
எவர் ஏதாவது பெரிய களி நண்டு.
கொண்டாம்மா. டாடி. சும்மா கையில கடிச்சு கடிச்சு விட்டுறாமம்மா. இந்த அம்மா தர முடியாது. இங்க பாருங்க.
சரி, வித்து காசாக்குங்க, திருவிழா செலவு கிறிஸ்மஸுக்கு.
ஆ, இல்ல, குழம்பு வைக்க போறோம்.
என்னது? குழம்பா?
ஆ. குழம்பு வச்சா நீ சாப்பிட மாட்டியா?
3000ங்க.
குழம்பு வச்சா சாப்பிடவே சாப்பிட மாட்டியா? நல்லா திம்பாரா, 3000, 4000மா. கிறிஸ்மஸ்க்கு இன்னைக்கு, நாளைக்கு கிறிஸ்மஸ்ல, அதனால இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு வேட்டை. 3000 ரூபாய்க்கு நண்டு குழம்பு. 3000 நான் வாங்கிக்கடா, நான் தரேன்டா. ஆனா என்ன, நீ சாப்பிட்ற ஒரு கிலோ நண்டு குழம்புக்கு 2000 கழிப்பேன்.
தம்பிகிட்ட கொடு.
என்னம்மா? அதுக்கு தம்பி, அதுக்காக நீங்கள் திம்பியா? உங்கள்கிட்ட நண்டு காசு கொடுத்து வாங்கி உங்களுக்கு அமுச்சு கொடுத்து போனாங்க.
ஏ, ஆ, சரி, எதையாவது உண்டா, எதையாவது.
மாமா வீடியோ எடுத்தா எல்லாரும் ஓடிக்கிட்டு உடம்பு முடிக்கு. கிளம்பு போ.
இல்லை, இப்போ ஓடும் போய். தலைவர் ஓடுவேன். போ, நீ போ, போ.
போ, போ.
பயில்வான் நண்டு அந்தா இருக்கு. நல்லா தொழுக்கு தொழுக்குன்னு தின்றுருக்கு.
நண்டு உடைக்கிறதுக்கே நம்மளால முடியலையே. நம்ம எப்படி அவங்க உடைப்போம்?
செத்து போச்சு, எப்படி?
செத்துட்டா? சாவலம்மா, சும்மா இருங்க, கையை காலை கொடுத்துட்டு கலந்துருவாங்க.
செத்துருச்சுதா.
இந்த கிறிஸ்மஸ்.
நுர விட்டு செத்துருச்சு. இன்னும் சாவல.
உயிரோட இருக்கிற நண்டை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கல உடச்சிட்டாடா குந்தாணி.
அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பான். விட மாட்டுதான்.
ஏ, அது கலண்டுற நூலு சரட்டுனோட.
அடுத்து முறுக்குதா, முறுக்குதா.
இப்போ கையை கொடுத்தீங்கன்னா கோபத்தில் இருக்கு.
செத்து போச்சு, கண்ணுலாம் உள்ள போயிட்டு வேணாம்.
ஏய், அப்ப எதுக்கு ஏன் உருக்கி தரீங்க? கோவத்துல இருக்குன்னா.
அப்ப இந்த பயில்வான அடங்கோய். அதான் அவன் கடிச்சு.
இங்க கோவத்தில் சொன்னல, கோவத்தில் இருக்குன்னு.
அம்மா.
ஹெல்ப் பண்ணவா?
ஓடுறா, பெரிய நண்டு ஓடுறா.
வாடா டேய்.
அவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு கொடு. மூணு பேர் அவங்களுக்கு கூலி இல்லை.
இப்போ உங்க ஆளுக்கு ஒன்று அவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஆளுக்கு ஒண்ணா?
ஆளுக்கு ஒன்று.
ரெண்டு. ஆளுக்கு ஒண்ணா ஜாலி.
கம்மு எதுக்குன்னு கேட்டேன்.
அரே, ஒண்ணுமே பண்ண, ஒண்ணுமே பண்ண, தொண்டைக்கு கரெக்டா சங்க பிடிக்கிறதுடா. நம்ம சோழி முடிஞ்சிரும்.
இந்த கால் எனக்கு.
எனக்கு.
இந்த கால் எனக்கு தான். இந்த நண்டு எனக்கு தான்.
அதான் செத்து போச்சு.
சாவலடா.
கொழுப்பு தனியா எடுத்து குழம்பு போடணுமே. ஒரு கிண்ணம் எடுத்துட்டு வாங்க, எடுத்து.
சாவல மண்ணு.
ஒரு இருக்கு பாருங்க, இந்த கொழுப்பு மந்தையா. இது வந்து கழிவுலாம் கிடையாது, அதோட கொழுப்பு. இதே குழம்புல போடலாம், சூப்பரா இருக்கும்.
வலிக்குது அதுக்கு.
திங்கும் போது.
திங்கும் போது மட்டும். நல்லா எழுறா. பாவம், பாவம், துடிக்க துடிக்க சாவுது. வெட்ட முடியாது.
விடுதுமா.
வெட்ட முடியாது.
விடுங்கடா.
அண்ணாலும் துடிக்குதோ?
ஆ. ஒரு தண்ணி வாத்துக்கிட்டு அப்படியே உட்காந்தா இருக்கு. நான் ஒரு கால் மட்டும் கேட்குது வேகமா. அந்த பெரிய கோழி எனக்கு நல்லா பார்த்து பெரிய கோழி அங்கே தந்துருக்கான்.
எனக்கு. போதும்.
உடச்சு போட்டுருவேன். இது என்ன பண்ணலாம்?
போடு, அப்படி முழுசா போடு.
உடைக்க வேணாமா? ஏன் வாங்க?
உடைக்க நான் முழுசா போடு.
லைட்டாக ரெண்டு.
என்னதும்மா அது? என்னது? இந்திய தேசம் மாதிரியே கம்பியில் ஒரு தேசிய கொடி மாதிரி கம்பியில் ஒரு கல்லை சொருவி வச்சிருக்காங்க.
இந்திய தேசமாத்தா. தேங்காய்.
குழம்பு கூட்டுறதுக்கு தேங்காய். அந்த உப்பு போடுவேன். கீழே உள்ள உப்பு. மசாலா கலந்துட்டு இதில்.
இப்படி யாராவது டப்பாவை அரைஞ்சு வச்சு கொண்டு வருவாங்களா என் வீட்டுக்கு?
ஏன், நான் அரைஞ்சு குழஞ்சு கொண்டு வரல. அது அப்படி இருந்துச்சா நான் அப்படியே தூக்கிட்டு வந்தேன்.
மசாலா பொடி தட்டு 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 ஜீரக கட்டு. நேற்று கையில் போட்டது வேற குழம்பு இருக்கியா, புளி போட்டாரு எரியுது. அரைக்க முடியலக்கா.
காஞ்சு வெட்டுறது
ஒரு ஆள் சொல்லிடுச்சு கோயிலுக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு. ம், நல்லதுதானே.
ஸ்பீக்கர் கொடுத்தேன் எங்க?
விர வச்சாச்சு, அடுப்பில் குழம்பையும் தூக்கி வச்சாச்சு. 5 நிமிஷம் கொதிச்சிடலாம். நல்லா ஸ்பீடாக.
மூடிய காணோம்.
ஆ.
மூடிய காணோம்.
இப்போ எடுத்துட்டு வரணும் ஸ்டீவன்.
நமக்காண்டி லெக் பீஸ் கால் ரெடியாக இருக்கா? எங்க?
போடும்போது எப்படி பச்சை கலரில் போட்டோம், இப்போ எப்படி ரெட் கலரில் இருக்காங்க பார்த்தீங்களா?
எங்க வாங்க.
நண்டு இறாலு இதெல்லாம் வெந்த உடனே கலர் மாறிடுவாங்க, ஆரஞ்சு கலரில்.
இப்போ என்ன நடக்க எடுக்க?
எடுப்புமா தூக்கமா?
நான் இப்போ எடுக்கிறேன்.
சரி, ஆ இருக்கா? ஆ, குழம்பு காஞ்சிருச்சு, தாளிக்க போகிறோம்.
எனக்கு நான் இதை எடுத்துட்டேன். எனக்கு அந்த கால். இந்த கால். நான் அந்த பெரிய நண்டோட கால் ரெண்டு பேரும் எடுத்தாச்சு.
யாருங்களே மொத்தம் எனக்கு.
அதனால நான் எனக்கு செத்த நாய். நீ சின்ன குழந்தை தானே, அப்ப சின்னதா எடு. அந்த அப்படியே சின்ன பிள்ளை தானே, சின்ன அல்ட்ராட்டி தான் இருக்காது சரியா?
ஒரு கால் உங்கள் அப்பாவுக்கு ஒன்று, எனக்கு ஒரு கால், அவங்க மம்மிக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு சின்ன கால்.
சின்ன நண்டு இருந்துச்சா?
ஏய் போமா அந்த பக்கமா அவனை வேறு
எனக்கு பெரிய நண்டு.
போமா அங்கிட்டு. தாளிக்க என்ன ஊத்தல? நாலு காலு கொஞ்சம் நூட்டிக்கிட்டீங்க. இந்தேவி
போட மென்டல். போட மாட்டேன். எனக்கு
விடுறா டே, அடே எடு,
ஏ,
எதுக்கு நீ அடிக்கிற?
இங்கே எடு.
ம்.
அவ்வளோதான், தாளிச்சாச்சு, ஊற்றிடலாம்.
உசுறு எவ்வளோ நீங்க?
அப்படி கையில் செம்ம வெக்க.
மடி களி நண்டு குழம்பு.
கம்பா கொதிக்குதுடா. நண்டு குழம்பு வச்சா ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கு. நீ எதுக்கு கிளம்புறதா?
சூப்பராக இருக்கு. களி நண்டு 2 ரூபா வந்துருக்குடா, நமக்கே 3 ரூபாய்க்கு வருதுடா.
அப்புறம் இப்போ பிளேட் பிடிச்சி வெளிநாடு போகணும்.
நண்டு, கூனி இதெல்லாம் குழம்பு வச்சோன்னா.
நாளைக்கு கிறிஸ்மஸ்ஸு, இன்னைக்கு நண்டு வேட்டை. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். டாடா, பாய். ஏய், இந்தா.